இஞ்சேங்கோ மைதிலி எடுக்கிறாள், எடுத்து கதை கட்டு.
அலட்டு தானே போகிற இடத்த அலட்ட அதே என்னட்டு கேட்குறேன்.
ஹலோ மைதிலி, என்னடி விஷயம்?
எடியே நேற்றடி நானும் தம்பியும் வந்து வயலுக்கு போன நாங்கள். அங்க வந்து ஒரு விஷயம் இல்லை நடந்தது.
நீ அலட்டு, நீ அலட்டு, நான் போட்டு வரேன்.
நேற்றடி நானும் இந்த தம்பியும் வந்து வயலுக்கு போய் கேடி, அதுவும் இரவு இரவு ஒரு 8 மணிக்கு. சரியான இருட்டடி, முன் இருட்டு. இருட்டுக்குள்ள தூரமா வெள்ளையா ஒரு உருவம் ஒன்று தெரிஞ்சிச்சு.
என்ன வெள்ளைய உருவமோ?
அடி என்னடி பயப்படுத்துற? இதுக்கே போன் எடுத்த நீ?
நீ கதையை வடிவா கேளு. அதுக்கப்புறம் நானும் தம்பி நல்லா பயந்து ஓட்டமடி. பயந்து போய் பார்த்தோம், அந்த வெள்ளை உருவம் கிட்ட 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 வா வந்துச்சு. கிட்ட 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 வா வந்துச்சு.
என்னடி இப்படி பயப்படுத்துற?
வெளியில போக வலிக்கிட்டு நானே போக விடுறாதில்ல. ஒருத்தி வந்து வெள்ளையா உருவமா கிட்ட வந்தன்றா. என்னடி என்னடி கதைக்கிறாள் அப்புறம் வடிவா கேளடி.
அடி இங்கேயும் வெளியில என்ன வெள்ளையா தெரியுதடி.
என்ன சொல்ற? வெள்ளையா தெரியுதோ? அடி அது உங்க நம்ம பாண்ட வேட்டியோ விச பயப்படுத்துதோ பட்ட பகல்ல மனுஷனை.
நான் சொல்ற கதையை மூலம் கேளாடி. நீ என்ன உந்த புருஷனோட அலட்டி கொண்டிருக்கிற? பின்ன அந்த வெள்ளையா தெரிஞ்சிச்சு இல்ல அந்த உருவம், அந்த உருவம் கிட்ட கிட்ட வர நாங்கள் எடுத்த ஓட்டம் தெரியுமே. அந்த அப்படி ஒரு ஓட்டம் நான் ஜென்மத்துல ஓடினதே இல்லை. பின்ன விழுந்து அடிச்சு ஓடினா மூணு அடி அந்த வெள்ளை உருவம் எங்களுக்கு பின்னுக்கு துரத்தி கொண்டு வருது.
அடி பாவி, இன்றைக்கு என்ன பயப்படுத்த ஓடி எடுத்த நீ போன்?
அடே சொப்பின் பேக் மனுஷனை பயப்படுத்தி கொண்டிருக்குது விசர் பட்ட பகலில்.
சும்மா நீங்க வேற பயப்படுத்தி பண்ணிக்கிறீங்க மனுஷர.
எப்படி இது பம்பர தலைக்கு நானும் கதையில சொல்லி கொண்டிருக்கிறேன், கேள முறை நீங்களும் வாக்கி கொண்டிருக்கீங்க. ஏன்னா கதை சொல்ற மூளை வர போயிடும். அப்ப நாங்க விழுந்து அடிச்சு ஓடிக்கொண்டிருந்த நாங்கள் அடி ஓடி கொண்டு போய் தடக்கப்பட்டு விழுந்துட்டோம் தெரியுமே அந்த வரம்பில. விழுவடி அந்த வெள்ளை உருவம் அடி கிட்ட வந்துச்சு அப்படி எங்களுக்கு முன்னுக்கு வேற நாங்க பயந்துட்டோம். அப்படியே இந்த கையில பிடி கொட்டுட்டது.
என்னடி கையில பேய பிடிச்ச நீயோ?
என்ன இது பேய விட விசர் பேயா இருக்குது? என்ன கையில பிடிச்சான்னு சொல்லுது பேய?
அடி அடி அப்பதான் விளங்குச்சு நான் பிடிச்சது பேய் இல்லை அடி, அது வெள்ளை சொப்பி மேக்கடி.
ஒரு தரித்திரமே, இது ஒரு கதையண்டு உனக்கு ஒரு வேலை வெட்டி இல்லையே. பேய்க்கதை மாதிரி பெரிய பில்டப் பண்ணி சொன்னேன்.
அடி அடி நாங்களும் பயந்துட்டோம் அடி. அன்றைக்கு பேய் நினைச்சு வெள்ளையா துரத்தி கொண்டு வர அது புறம் பார்த்து வெள்ளை சொப்பி மேக்கு காத்துக்கு பறந்தோன்னு வந்திருக்குது. அதை பார்த்து விழுந்தடிச்சு ஓடி ஓடி வந்திருக்கிறோம். பாத்திய ரெண்டு பேரும் நினைக்க நினைக்க இப்பதான் சிரிப்பா இருக்கு மனுஷருக்கா. ஒரு சொப்பி மேக்கு இருட்டுக்குள்ள வெள்ளையா இரண்டாங்க நம்ம இந்த வந்து பேண்டு தானே நாங்கள் யோசிப்போம். அதை பார்த்து பயந்து ஓடிக்கொண்டோம். இப்ப சிரிப்பா இருக்கு.
பெரிய பகடி கதை சொல்லிட்டாய், சிரிக்குது சிரிக்குது போனில். நீயும் கேட்டு சிரிக்கும். ஆ விசார் வழியில் வழிகிட்ட நான் என்ன ஒரு நிமிஷம் பயப்படுத்துப்பேன். ஒரு ஜப்பிங் பேக்கு கதைக்கு போய் எவ்வளோ நேரம்? சரி சரி, வேறு யாரோ கதைக்கு போகிறேன் கதை. எனக்கு இந்த வந்து பேக்கு.